எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு இன்னும் சொல்லப்போனால் நிகழ்ச்சி நிரல் என்னன்னு தெரியலன்னாலும் தொடர்ச்சியாக கோர்வையாக ஒரு நிலைய வித்வான்கள் போல என்று தொடர்ச்சியாக நடத்தி வரும் அனைத்து பங்களிப்பாளர்களுக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் நெறியாளர் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் யாருமே ஒன்றா பிறக்கலை, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். வேறு இடத்துல வேணால் ஒரே நேரத்தில் பிறந்திருக்கலாம், அவ்வளோதான். ஒவ்வொருத்தங்களும் தனித்தனியாக இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரை பார்த்தாலே தெரியும். இது யாரும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. தனியாக மட்டும் பிறக்கலை, தனித்துவமாகவும் பிறந்திருக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாள் நாம் இந்த பூமியை விட்டு அகல போகிறோம். சுற்றி இருக்கிறவங்களையும் விட்டு நாம் போயிட தான் போகிறோம். அதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இருப்பதற்கு இல்லை. அதுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக வாழ்கிறதுல என்ன தப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தோணக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. அதை அடிப்படையாக வைத்து தான் பல ஞானியரும் நமக்கு பல கருத்துக்களை தத்துவமாக வழங்கியிருக்கிறார்கள். முதல்ல இந்த விஷயத்துலேருந்து தான் நம்மளுடைய தத்துவமே துவங்குகிறது என்று தான் நீங்கள் தத்துவங்களை படிக்க படிக்க உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். முதற் கூறு என்னன்னு பார்த்தா பரஸ்பர உபகாரோ ஜீவானாம் தான். இதை யாருமே மறுக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொண்டு தான் இருக்கிறோம். மாட்டேன்னு சொன்னாலும் நமக்கே தெரியாமல் சில உதவிகள் நம்மிடமிருந்து வெளியேறுகின்றன அப்படிங்கிற உண்மையையும் நாம் அறிவியல் பூர்வமாகவோ இல்லை இந்த ஆன்மீக தத்துவங்களின் மூலமாகவோ நாம் தெரிந்து கொள்ளலாம். அது டீப் அனாலிசிஸில் போக போக நான் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டேன்யா அப்படின்னு இருக்கிறவங்க கூட ஒரு நேரத்தில் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ரஷ்ய நாட்டில் ஒரு மிகச்சிறந்த நாவலாசிரியர் ஒருத்தர் இருந்தார், லியோ டால்ஸ்டாய். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவருடைய வார் அண்ட் பீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு, அப்புறம் அண்ணா கரீனா அப்படின்னு சொல்லி ரெண்டு நூல்கள் கூட அவர் எழுதியிருக்கிறாரு. அதை பலரும் படித்திருக்கலாம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எப்போ வலியை உணர்றியோ உடம்புல, அது நீ உயிரோடு இருக்கேன்னு அர்த்தம். அடுத்தது, நீ எப்போ அடுத்தவனுடைய வலியை உணர்கிறாயோ அப்போ நீ மனிதனாக இருக்கே அப்படிங்கிற அர்த்தம் அப்படிங்கிறார். ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப அழகாக ஒரு பெரிய தத்துவத்தையே கூறக்கூடிய ஒரு ஞானின்னு தான் சொல்லணும் டால்ஸ்டாயை. அவருடைய நூல்களை படிச்சிங்கனாலே பக்கம் பக்கமும் படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அது மாதிரி அமெரிக்காவில் கூட ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அப்படின்னு சொன்னால் மானுடவியலை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள். அவர் சயின்டிஸ்ட் தான் வச்சுக்கணும் நம்ம அவங்கள. இல்லை மார்கரெட் மீடு அப்படின்னு சொல்லி ஒரு விமன், அவங்க வந்து அதை அந்த மார்கரெட் மீன் அப்படிங்கிற அவங்க கிளாஸில் பாடம் நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அன்றைக்கி ஒன்றும் குரூப் டிஸ்கஷன் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட்டராக இருப்பாங்க. யார் யாரெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்களோ அந்த முனைவர் பட்டம் வாங்கிறதுக்காக அவங்களுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு டியூட்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் வந்து லெக்சரர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க. அதில் நாகரிகம் பற்றிய உரையாடல் அன்றைக்கு துவங்குகிறது. அன்றைய வகுப்பிலே அந்த உரையாடலில் அவங்க பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒருத்தன் வந்து ஒரு பையன் கேட்குறான் அவங்கள்ட்ட, இந்த மாதிரி நாகரிகம் பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நாகரிகம்னா என்ன அப்படிங்கிறத அவங்க விளக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். நாகரிகம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே நம்ம உலகில் பல நாகரிகங்கள் தோன்றியுள்ளன, இது நமக்கே தெரியும், ஹிஸ்ட்ரியில் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ இருக்கிற வாழ்க்கையின் வளர்ச்சியை நோக்கிய பயணத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இது. அந்த அம்மா சொல்கிறாங்களா இல்லையோ, நாம் இதெல்லாம் நம்ம படித்து கொண்டு தான் இருக்கணும். சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்போம். வேணால் அர்த்தம் போக போக தான் நமக்கு புரியும். ஒரு சமூகத்தின் மேம்பட்ட வாழ்க்கை முறை, எந்த அளவுக்கு பண்பாடுகளில் நாம் முன்னேறி இருக்கிறோம், கலைகளில் எப்படி முன்னேறி இருக்கிறோம், தொழில்நுட்பம் டெக்னாலஜி எப்படி மேலே மேம்பட்டு இருக்கிறது, ஒழுக்கமான நடத்தை, இதை தான் முன்னாடி தூக்கி வைக்கிறாங்க ஆன்மீகத்தில். அப்புறம் சட்டம், சமூக பழக்க வழக்கங்கள், சமூக வளர்ச்சியை தான் ஒட்டு மொத்தமாக குறிக்கக்கூடிய ஒரே ஒரு சொல் தான் நாகரிகம் அப்படிங்கிறது. சுருக்கமாக ஒரு சமூகத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றம் மற்றும் அதன் தனித்துவமான வாழ்க்கை முறையை குறிக்கும் பொதுவான சொல் அப்படின்னும் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வர்றாங்க. இது தனித்தனியாக நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தால் அதுக்கான தனித்தனி கிளாஸஸ் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாம் ஹிஸ்ட்ரி படிக்கும்போது கூட படிச்சிருக்கலாம். மெசபடோமியா அப்படிங்கிற இடத்துல டைகிரிஸ், யூப்ரட்டிஸ்லாம் கூட ஞாபகம் வரலாம் சில பேருக்கு. அது ஈரான், மேபி ஈராக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது டைகிரிஸ் யூப்ரட்டிஸுங்கிறது அந்த ரெண்டும் அந்த ஈரான் ஈராக் ஏரியாவில் தான் சுமேரிய நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க, மெசபடோமியா. அதுதான் முத முத நாகரிகம் அப்படிங்கிற மாதிரி நாம் சரித்திர நூல்களிலே நாம் படிச்சிருக்கோம். எகிப்தில் கூட இருந்திருக்கு, சிந்து சமவெளி நாகரிகம் படிச்சிருக்கலாம். சீனாவில் அந்த மஞ்சள் நதி அப்படின்னு சொல்லுவோம், அதான நதிக்கரையில் தோன்றிய நாகரிகங்கள். மாயன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, இன்கா, ரோமானிய நாகரிகங்கள், இதெல்லாம் வெளியில் இருக்கக்கூடியது. சிந்து சமவெளி நாகரிகம் இந்தியாவில் நடந்தக்கூடிய ஒரு நதியில் நடந்தது தான்.
அதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு வகையாக பிரிக்கலாம். லேண்டில் எப்படி நாகரிகம் வந்தது, இந்த நதிக்கரையில் இருக்கிறவங்களுக்கு நாகரிகம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பெரும்பாலான நாகரிகங்கள் நதியை அனுசரித்து தான் நடந்திருக்கும் இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் அப்படிங்கிறது நம்ம பழைய காலத்து ஹிஸ்ட்ரி. ஏன்னா தொன்மையை பற்றி நாம் தெரிஞ்சால் தான் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கா இல்லையா, தேய்ந்து கொண்டே வருகிறோமா அப்படிங்கிறது நம்ம தெரியும். ஏன்னா தேய ஆரம்பித்தா மனித இனம் அழிஞ்சு தான் போகும், பரஸ்பர உபகாரம் குறைந்து போகிவிடும். அதனால தான் இதை நாம் அப்பப்போ டச் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளுடைய பாரம்பரியம் என்ன, முன்னாடி என்ன நடந்தது, நம்மளுடைய நாகரிகத்தில் வளர்ச்சி இருக்கா இல்லையா, மோசமாக போயிட்டுருக்கா. எப்பயுமே ஒரு தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை வரும்போது வளர்ச்சியை கூட முதல் தலைமுறையால் சில நேரத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போயிடும். ஏன்னா அவங்க அதிலே ஃப்ரேம் ஆகிடுவாங்க. இப்போ நடக்கிறதெல்லாம் ஒன்றும் சரியில்லைங்க, இது ஒன்றும் உருப்படாதுன்னு நினைக்கிற அந்த நாடு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது மேலே மேலே வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிறது இன்னொருத்தங்க ப்ரூவ் பண்ணுவான். அறிவியல் ரீதியாகவோ இல்லை ஆன்மீக ரீதியாக கூட சில பேர் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நாம் ஒட்டு மொத்தமாக நாகரிக வளர்ச்சி இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கொஞ்சம் எந்த பக்கம் சரியில்லையோ அதை அப்பப்போ தட்டி அந்த பயணத்தை நேர்படுத்தி நேர்கோட்டிலே கொண்டு வரதுக்காக தான் அந்த சீனியர்ஸ் இருக்கிறாங்க. சீனியர் சிட்டிசன்ஸ் ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நதிப்படுகை நாகரிகங்கள் அப்படின்னு சொன்னால் நிறையா இடத்துல இருந்திருக்கு. நம்ம சிந்து சமவெளி கங்கையில் இப்போ இந்த சமீபத்தில் நீங்கள் வைகை ஆற்றங்கரையில் கூட ஆதிச்சநல்லூரில் எடுத்தாங்க. அந்த மாதிரி 3-4 இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் இருக்கிறதெல்லாம் கூட அங்கே ஒரு மியூசியம் மாதிரி மதுரையில் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் போய் பார்க்கணும். ஆக்சுவலாக பார்த்தா தான் நம்ம என்ன டெவலப் ஆகிருக்கோம், அது அப்படியே தான் இருக்கா, ஏன் சில விஷயங்கள் இன்னும் நம்ம அப்படியே வச்சுருக்கிறோம், அது வச்சுருந்தால் தான் சரியாக இருக்கும். மண்பானையில் நம்ம சமைக்கிறதோ, மண்பானை ஓட்டுகளில் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வச்சுருந்தால் நம்மளுடைய ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ லேட்டஸ்ட்டாக. உலோகங்கள் எதுக்கு உபயோகப்படுத்தணும், சமையலுக்கு உலோகங்களை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு காலத்தில் உலோகம் எப்போ தோன்றியதோ அதன் பிறகு கூட யாருமே அதை எடுத்துக்கல அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை ஆராய்ச்சி நமக்கு எப்படி தோணும்னா, முன்னாடி சொன்னதை தப்புன்னு இன்றைக்கி சொல்லணும், அந்த மாதிரியான ஆராய்ச்சியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருப்பதாக தோன்றும். அதை முற்றிலுமாக நாம் மறுக்க முடியாது. அந்த அளவில் அந்த மார்கரெட் மீட் அவங்கள்ட்ட அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவங்க முதல் நாகரிகத்தை பற்றி சொல்கிறாங்க. மனிதன் முதல் முதல்ல நாகரிகம் எப்போது ஏற்பட்டது அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட கேட்குறாங்க அவங்க. அந்த மேடம், முதல் நாகரிகம் மனிதன்ட்ட எப்போ தோன்றுச்சுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஏன்னா நாகரிகத்தை பற்றி ஓரளவு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதுக்கு அவங்க யாருக்கும் உடனடியாக சொல்ல தெரியல. ஒவ்வொருத்தவங்க ஒன்று மாதிரி சொல்கிறான். இங்கேருந்து இப்போ நான் சொல்கிறேன்ல, டைகரிஸ், யூபரட்டிஸு, சிந்து சமவெளி நாகரிகம், இந்த மாதிரி சுமேரிய நாகரிகம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒன்று சொல்கிறான். வழிய எப்போ முதல்ல நாகரிகம் மனிதன் எப்போ விலங்கிலிருந்து மனிதன் உயர்ந்தான் மனிதனாக அப்படிங்கிற கேள்வி தான் அதில் அவங்கள்ட்ட இருந்தது. அதற்கு சரியான பதில் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்பயுமே ஸ்டூடெண்ட்ஸ் வாயால் சொல்ல வச்சு ஒரு குரூப் டிஸ்கஷன் ஜிடின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மாதிரி இருந்தால் மனசில் நல்லா படியும். அப்போ தான் ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு மென்மேலே வளர்ச்சி வரும். அதனால் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, கொஞ்சம் நேரம் ஆகுது, ஒருத்தர் சொல்ல நீங்களே சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க, என்னைக்கு தொடை எலும்பு உடைந்த ஒரு மிருகம் அல்லது மனிதனோ உயிர் பிழைத்து தொடர்ந்து வாழ்ந்தான்றோம் அன்றையிலிருந்து தான் இந்த நாகரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயமே தோன்றியது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க அவங்க. ஒருத்தருக்கும் கொஞ்சம் உடனடியாக புரியவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அனிமல் கிங்டம் அப்படிங்கிற ஒரு இது கூட நடந்துக்கிட்டு இருக்குது, சேனல் இருக்கும். அதை நீங்கள் ஜென்ரலாகவே அனிமல் கிங்டம் அப்படின்னு சொன்னால் விலங்குகள் வாழ்க்கை, காட்டிலே வாழக்கூடிய விலங்கு வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இதை போய் ஆராய்ச்சி பண்ணி எந்த தத்துவ ஞானி கூறுகிறார்களோ அதுதான் நமக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். காட்டுக்கு போகாத வீட்டில் இருந்து எந்த ஞானி சொன்னாலும் அது முழுவதுமாக நமக்கு பொருந்தவே பொருந்தாது அப்படிங்கிற உண்மையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி போகாமல் இன்றைக்கி அவங்கவுங்க படிச்சுட்டு இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் மாதிரி இந்த தத்துவத்தை அதில் போட்டு அதை போட்டு இதில் போட்டு நமக்கு புது தத்துவத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய சாமியார்கள்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஓரளவு தான் ஒர்க் அவுட் ஆகும். போய் 12 வருஷம் இருந்தேன், நான் 10 வருஷம் இருந்தேன் அப்படிங்கிற ஞானிகள். அப்போ அந்த அனிமல் கிங்டமோட இருக்கும்போது அந்த அனிமலில் கால் எறும்பு, அதுலேயும் தொடை எலும்பு எந்த விலங்குக்கு உடைஞ்சு போனாலும் அந்த விலங்கு வாழ தகுதியற்றது அன்றிலிருந்து அப்படிங்கிறது தான். அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இந்த விலங்குகளால் மற்ற விலங்குகளிடமிருந்து தன்னை உயிரோட தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாது, ஓட முடியாது. இப்போ ஒரு தண்ணி வேணும்னா கூட அங்கே அருகில் இருக்கிற ஒரு ஆற்றுக்கு போய் தானே நீர் எடுக்கணும், அதுக்கு கூட போக முடியாது. வேறு பல விலங்குகள் வேட்டையாட மற்ற விலங்குகளை போய் இதால் கொன்று சாப்பிடவும் முடியாது. அந்த விலங்குகளால் தனக்கு வேணுங்கிற ஆகாரத்தை தேடியும் போக முடியாது, நீரை தேடியும் போக முடியாது. அதனால் இந்த தொடையெலும்பு உடைந்த மிருகம் அப்படியே கிடந்து அடுத்த விலங்குக்கு அது உணவாகி போகிவிடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுதான் அனிமல் கிங்டம் நமக்கு எடுத்துரைக்கிறது அப்படிங்கிறது மாதிரி அவங்க வந்து ஆராய்ச்சியின் முடிவிலே தெரிவிக்கிறார்கள். இந்த விலங்குகளின் வாழ்வில் நடக்கின்ற ஒரு சாதாரண நிகழ்வு இது. நாம் எல்லாருமே பார்த்துருப்போம். இது மாதிரி ஒரு புறாவு கால் உடைஞ்சால் கூட அதால் விந்தி பறக்க முடியாது, சிறகு ஒடிந்தது, கால் ஒடிந்தது, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஒரு நாய்க்கு சின்ன அளவில் இருந்து எழுந்து போயிடுச்சுன்னா பரவாயில்ல, எழுந்திருக்க முடியலன்னா அவ்வளோதான், அது அதோட லைஃப் முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி. ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தொடரெலும்பு முறிந்த ஒரு மனிதன் எப்போது தொடர்ந்து வாழ்ந்தானோ அப்படின்னா என்ன பொருள்? அவனுடைய தொடை எலும்பு உடைந்த மனிதனை அந்த இடத்திலிருந்து யாரோ ஒருத்தன் காப்பாற்றிருக்கான்னு தான் அர்த்தம். அன்றையிலிருந்து தான் மனித நாகரிகம் அப்படிங்கிறது தோன்றியது அப்படிங்கிறத அவங்க எடுத்து கூறுகிறார்கள். மிக பொருத்தமாக இருப்பதாகத்தான் எனக்கு கூட தோன்றுகிறது. அந்த தொடை எலும்பு உடைந்த ஒரு மனிதன் காட்டில் கடந்தான்னா அவனால் விலங்கோட விலங்காக இருக்கும்போது அவனால் தன்னை காப்பாற்றிக்க முடியாது, அவனால் எழுந்து போக முடியாது. சுற்றி இருக்கிற மிருகங்களோ இல்லை இவன் போய் ஆகாரத்துக்காக போகிறதோ அவனும் விலங்காகத்தான் அங்கே இருந்து மடிந்து விடுவான். வேறு ஒரு விலங்குக்கோ ஒரு மற்ற ஜீவராசிகளுக்கோ உணவாகி மடிந்து கொண்டு தான் இருந்திருப்பான். அப்போ யாரோ ஒருத்தன் முத முதல்ல அந்த தொடையெலும்பு ஒழிந்து கீழே கிடந்தான்ல, அவனுக்கு உதவி செய்தானே, அன்றைக்கு தான் நாகரிகம் உருவானது அப்படிங்கிற ஒரு உண்மையை அவங்களுக்கு தெரிவிக்கிறார்கள். அதை நாம் மறுக்கவே முடியாது. கண்டிப்பாக அன்றிலிருந்து தான் இந்த நாகரிகம் தோன்றியிருக்க வேண்டும். அவனை பத்திரமாக ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அவனுக்கு உணவு கொடுத்து அவனை பராமரித்து அந்த உடைந்த எலும்பை பாதுகாத்து அது தானாக வளர்ந்துச்சு அப்படிங்கிறது கூட அப்புறம்தான் அவனே தெரிஞ்சு கொண்டிருப்பான். முதல்ல ஒருத்தனை காப்பாற்றுறேன்னா அந்த எலும்பு தானாகவே வளரும். அதை நம்ம சரியாக எப்படி பொருந்தணும், அந்த அலைன் பண்ணி பண்ணுற ஒர்க்கு தான் ஆர்த்தோலெல்லாம் செய்கிறாங்க. இல்லை நீங்கள் அப்படியே விட்டுட்டா கூட, ஒரு நாய்க்கு கால் ஒடிஞ்சு போச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டா கொஞ்ச நாள் பாருங்கள் அது இஷ்டத்துக்கு வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் விந்தி விந்தி அது நடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி தான் மனிதனுக்கு எலும்பு தானாகவே இணைந்து கொள்ளும் அப்படிங்கிறது கூட அன்றைக்கு தான் அந்த மனிதன் தெரிந்து கொண்டிருப்பான். அப்போ அதை கட்டு கட்டி நேராக பண்ணணுங்கிற அடுத்த ஆர்த்தோ ஏரியாக்குள்ளே வந்திருக்கலாம். அந்த மாதிரி நடக்கும் வரை என்றைக்கு அது தொடங்கியதோ, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் என்றைக்கு வந்ததோ அன்றுதான் மனித நாகரிகம் உருவானது அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்லுகிறார்கள். என்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தானோ அன்றைக்குத்தான் நாகரிகம் தோன்றியது என்று பொருள். உதவி அப்படிங்கிறது வாழ்வது தான், உதவியோட வாழ்வது தான் மனித இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உதவி இல்லாமல், உதவி செய்யாமல், உதவியை பெறாமல் எந்த ஒரு மனிதனாலோ இல்லை விலங்காலோ கூட வாழ முடியாது அப்படிங்கிறது தான். உதவி இல்லாமல் விலங்கை கொன்று வாழ்வது மிக மிக மோசமான செயல் அப்படிங்கிறாங்க அவங்க. எப்போ நீ வந்து தேட ஆரம்பிச்சிட்டியோ நீ விலங்குகளையெல்லாம் கொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறதே அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் தாவர உணவுகளையே சாப்பிடுங்கன்னு அந்த மார்க்கெட் மீட் கூட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கடைசியில் என்வி சாப்பிட்ற ஒரு குலத்தில் பிறந்தவங்க தான். இப்படி எப்பொழுது நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்கிறோமோ அப்போது தான் நாம் மனிதனாக வாழ்கிறோம், மனித நாகரிகம் அப்போது தான் தொடங்குகிறது அப்படிங்கிறத அந்த மார்கரெட் மீட் அப்படிங்கிற மேடம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆமாங்க, உதவி செய்வதைத்தான் சாஸ்திரங்கள் கூட பரஸ்பர உபகாரோ ஜீவானாம் அப்படிங்கிறது. பரஸ்பர உதவி செய்யும் ஜீவன்களே ஜீவராசியின் பண்பில் வாழ்பவை அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படி உதவிடுதலை தானம் என்று கூட பின்னாளில் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கிறோம். அது ஆக்சுவலாக ஒரு மனிதன் இன்னொருத்தருக்கு கொடுக்கறது தான். அதை நமக்கு புண்ணியம் இருக்காது இதுன்னு நம்ம சொல்லி அதை கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் ஏற்படுகிறது. அப்படி சொன்னால் தான் அடுத்தவனுக்கு உதவியை செய்வான். இது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இது கொடுத்தல் என்ற இலக்கணத்தில் மனித பண்பில் வரக்கூடிய ஒரு செயல். ஏனென்றால் உலகில் இயற்கையிடம் நாம் எடுத்துக்கொண்டது ஏராளம். அதனால் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இயற்கைக்கு திருப்பி அனுப்புதலே பிற ஜீவனுக்கு உதவிடுதல் என்ற பொருளாகிறது அப்படிங்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் சமணம் நமக்கு எடுத்துரைக்கிறது. யார் அடுத்தவங்களுக்கு என்ன மாதிரி உதவி செய்கிறோமோ அதை நாம் எப்படி பெறுகிறோமோ, எப்போ இரண்டுமே ஒன்றுக்கொண்டு பூஜ்யமாகிறதோ அப்போ தான் நாம் சமதாபாவத்தில் இருக்கிறோங்கிற உண்மையையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த பரஸ்பர உபகார ஜீவானாம் அப்படிங்கிற விஷயமும் நாம் வாழணும், அடுத்தவங்களையும் வாழ விடணும் அப்படிங்கிறதனுடைய அடித்தளத்தில் இருக்கக்கூடிய ரூட் லெவலில் சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் என்று நாம் தெரிந்து கொள்வோம். இனி நாம் எப்படி வாழ வேண்டும், பிறருக்கு கிவிங், ஆனால் அதை நாம் வந்து சேரிட்டி அப்படிங்கிற பேரில் செய்து கொண்டிருக்கிறோம். அதை நாம் முழுவதுமாக செய்து கொண்டு இருப்போம் என்று நாம் சமானத்தில் கூட நால்வகை தியானத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அந்த 4 தானங்களை நாம் பிறருக்கு உதவி செய்வது தானே தவிர அதனால் நமக்கு புண்ணியம் வருதா? இல்லை, கண்டிப்பாக பாவம் வராதுங்கிறத நாம் நன்றாக செய்ய வேண்டும். அது புண்ணியமா இல்லை கடமையா அப்படிங்கிறத நாம் இன்னொரு நாளைக்கு பேசும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு நாள் சந்திக்கலாம்.